Hi friends, welcome back to Mani special food. இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஆட்டுக்கால் ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக நம்ம இதை செஞ்சிடலாம். எல்லாருக்குமே தெரியும் ஆட்டுக்கால் ரசம், ஆட்டுக்கால்னால் நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன் டென்சிட்டி எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, மூட்டு வலியெல்லாம் வந்தால் இதை ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஆட்டுக்கால் ரசத்தை எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இங்கே வந்துட்டு ஒரு 4 கால் வாங்கிட்டு வந்திருக்கு. அதை வந்துட்டு கடையிலேயே அவங்க நல்லா பொசுக்கிட்டு அந்த முடியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு ரொம்பவே சுத்தமாக இருக்குது. இதை வந்துட்டு நம்ம இன்னும் ஒரு 2-3 டைம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கழுவும் போது நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் அது கூட சேர்த்து கழுவி எடுத்துட்டு திரும்பவும் ஒரு 2 இல்லைன்னா 3 டைம் தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இதில் கழுவுறதுக்கு ஒன்றுமே இல்லை, சும்மா அந்த ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா அந்த முடியெல்லாம் பொசுக்கியிருப்பாங்க, அந்த ஸ்மெல்லெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம ஒரு 3 டைம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், ரொம்பவே சுத்தமாக இருக்குது இந்த கால். மேலே முடி இதெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா வந்துட்டு க்ளீனாக கொடுத்துருக்காங்க. இப்போ நான் கழுவி இதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடுறேன். இப்போ இந்த ஆட்டுக்காலை இங்கே நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். இது இருக்கட்டும். நான் இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இதை எப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை நான் இங்கே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட இப்போ நம்ம இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 12 பல் பூண்டு சேர்த்துருக்கேன், ஒரு 4-5 துண்டு இஞ்சி, இதையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதில் இருக்க ஈரப்பதமே போதும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மசாலா வந்துட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிளேட் அளவுக்கு சின்ன வெங்காயம் முறித்து எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்து அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த ஆட்டுக்கால்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கதை இது கூட சேர்த்துருவோம். சேர்த்துட்டு திரும்பவும் இந்த மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டு பல்ஸில் நான் பிடிச்சி எடுத்துகிட்டு வர்றேன். நீங்கள் உரல் இருந்ததுன்னா போட்டு நல்லா இடித்து கூட சேர்த்துக்கலாம். அதில் நமக்கு வேலை சீக்கிரம் முடியும். இந்த மாதிரி பல்ஸில் போட்டுட்டு பேஸ்ட்டாக அரைச்சிட வேண்டாம், பல்ஸில் போட்டு அப்படியே பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த ஆட்டுக்கால் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 4-5 டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு ரசம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதை சேர்த்துட்டு அடுத்து தக்காளி. தக்காளி வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் நம்ம சேர்த்துக்கணும். புளிப்பு டேஸ்ட் நமக்கு அவ்வளோவா தேவைப்படாது. நான் இங்கே நல்லா மிளகு, இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் அப்படியே நல்லா காரமாக இருக்கும். லைட்டாக தக்காளி சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ஒரு சின்ன சைஸ் தக்காளியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு 2 கொத்து கருவேப்பிலை இலையும் கிள்ளி இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு இதை மூடி நம்ம அப்படியே வேக வச்சிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8 விசில் இல்லைன்னா 10 விசில் கூட விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். குக்கர் பொறுத்துட்டு அந்த விசில் மாறும். ஆனால் விசில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கோங்க. அப்போ வந்து அந்த ஆட்டுக்கால் உள்ளே இருக்கிற அந்த ஜவ்வு, அப்புறம் அந்த கால்குள்ளே இருக்கிற அந்த அந்த தண்ணி மாதிரி இருக்கும், அது எல்லாமே நமக்கு நல்லா சூப்பராக அந்த ரசத்தில் இதாகிடும், வெந்து வெளியில் வந்து. ஏன்னா அந்த கால் நம்ம கடித்து சாப்பிட்றது அதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது, ரொம்ப அழுத்தமாக இருக்கும். அந்த உள்ளே இருக்கிற சாறு பூரா நமக்கு இந்த ரசத்தில் இறங்கணும். அந்தளவுக்கு நம்ம விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆக்சுவலாக என்னோடய அம்மா மாமியார்லாம் இந்த ஆட்டுக்காலை நல்லா அம்மியில் வச்சு நல்லா நசுக்கி இதில் போட்டு கூட இந்த ரசம் வைப்பாங்க. நான் உரலில் போட்டு இடித்தா அந்த சாறு வெளியில் தெரிச்சுது. அதனால் வந்துட்டு நம்ம அப்படியே குக்கரில் நான் இங்கே போட்டிருக்கேன். நல்லா விசில் விட்டோன்னா அதில் இருக்க எல்லாமே அழகாக வெளியில் வந்துடும். அதனால் நம்ம இடிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், நமக்கு ரொம்ப சூப்பராக இந்த ஆட்டுக்கால் ரசம் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக இதை தாளிச்சுக்கலாம். நான் இங்கே ஒரு சின்ன பேன் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு 2 பல்லு பூண்டு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, அதை நல்லா இடித்து எடுத்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை இலையும் சேர்த்து நல்லா அந்த பூண்டும் சோம்பும் வதங்குனதும் நம்ம இதை எடுத்து நம்ம வச்சுருக்க ஆட்டுக்கால் ரசத்து கூட சேர்த்துடலாம். இந்த சோம்பும் பூண்டும் வதங்கும் போது வாசம் அருமையாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு அந்த ரசத்து கூட சேர்த்துடலாம். இந்த ரசத்தோட ஃப்ளேவரை இன்னும் அதிகப்படுத்தும். அதனால் இந்த மாதிரி தாளித்து சேர்த்துட்டு நம்ம அப்படியே சூப்பு மாதிரி சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சாதம் வடித்து அதில் இந்த ரசத்தை கொஞ்சம் நிறைய போட்டு நல்லா பிசைஞ்சு ஊட்டி விட்டோம்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைம் அட்லீஸ்ட் மாதத்தில் ஒரு நாளாச்சும் இந்த ஆட்டுக்கால் வாங்கி கண்டிப்பாக குழம்பு வச்சு உங்களோட ரெகுலர் டயட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் மனை ஸ்பெஷல் ஃபுட்டுக்கு லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.